கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய இறைவார்த்தை ஒன்று தெசலோனிக்கேயர் நான்கு பதினான்கு. இயேசுவானவர் மரித்து பின்பு எழுந்திருந்தார் என்று விசுவாசிக்கிறோமே, அப்படியே கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களையும் தேவன் அவரோடே கூட கொண்டு வருவார். First Thessalonians four fourteen. For we believe that Jesus died and rose again, and so we believe that God will bring with Jesus those who have fallen asleep in him என்று வாசிக்கிறோம். மரித்தோரின் உயிர்த்தெழுதலை பற்றி நாம் இந்த இடத்திலே வாசிக்க முடிகிறது. இயேசு கிறிஸ்து மரித்து உயிர்த்தெழுந்தார் என்று விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்குள்ளும் இருக்கின்ற நம்பிக்கை, அவர் திரும்ப வருகின்ற பொழுது அவருக்குள், கிறிஸ்துவுக்குள் நித்திரை அடைந்தவர்களும் அவரோடே கூட வருவார்கள். எனவே மரணம் என்பது வாழ்வினுடைய முடிவல்ல, நித்தியமான வாழ்வுக்கான வழி, ஒரு நுழைவு என்று நாம் அதை புரிந்து கொள்கிறோம். கிறிஸ்துவின் சரீர மரணம் நம் ஒவ்வொருவருக்கும் அவருடைய உயிர்த்தெழுதலினால் வரும் மேன்மையை பெற்றுக்கொள்ள செய்கிறது என்கிறதை இந்த வசனம் நமக்கு தெளிவுபடுத்துகிறதை நாம் வாசித்து கர்த்தருக்கு நன்றி சொல்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.